நம்ம குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, அதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்பதான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, live plants வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம வந்துட்டு நலங்கு மாவு, அதாவது ஹோம்மேட் குளியல் பொடி ரெடி பண்ணிகிட்ருக்கோன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா? ஹோம்மேட் குளியல் பொடி மட்டும் இல்லாமல் சியக்காய் பவுட்ரு, செம்பருத்தி பவுட்ரு, அப்புறம் மருதாணி பவுடர் எல்லாமே ரெடி பண்ணியிருக்கோம் ஃபேஸுக்கும் தலைக்கும். ஸோ இப்போ வந்துட்டு நலங்கு மாவு வந்துட்டு நல்ல ஒரு ரீச், நலங்கு மாவும் சியக்காய் பவுடரும் செம்ம ரீச்சு கஸ்டமர்ஸ் கிட்ட. அதுக்காக உங்களுக்கு தான் நான் முதல்ல நன்றி சொல்லிக்கணும். உங்கள் சப்போர்ட் இல்லைன்னா இதை என்னால் பண்ணியிருக்கவே முடியாது. நீங்கள் வந்துட்டு வாங்கி யூஸ் பண்ணி ப்ராடக்ட் சூப்பராக இருக்குது, அதே மாதிரி நல்ல ஸ்மெல்லு போட்டு முன்ன ஒரு ரெஃப்ரெஷ்னஸ் கிடைக்குது அப்படின்ட்டு நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அதுக்காக ரொம்ப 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 நன்றி. இப்போ வந்துட்டு நம்ம சோப்பும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம், ஹெர்பல் சோப்ஸ். அதாவது வந்துட்டு அலோவேரா, அடுத்தது வந்து மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள், துளசி, குப்பைமேனி, இத்தனை சோப் வெரைட்டி ரெடி பண்ணியிருக்கோம். கூடவே நலங்கு மாவு சோப்பும் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் கொடுங்க, இல்லை கால் கொடுங்க. அதே மாதிரி நலங்கு மாவுக்கும் சியாக்கா பொடிக்கும் எப்படி ஆதரவு கொடுத்தீங்களோ அதே மாதிரி இந்த சோப்ஸ்க்கும் ஆதரவு கொடுங்க கண்டிப்பாக.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மல்லிக்கான ஃபர்டிலைசர் தான் பார்க்க போகிறோம். இந்த ஃபர்டிலைசர் நம்ம கொடுக்கும்போது நம்ம தோட்டம் ஃபுல்லாக, அதாவது நம்ம வீட்டில் மல்லி செடிகள் இருந்தால் அதில் இந்த மாதிரி நிறைய மொட்டுக்களை நீங்களும் அள்ளலாம். அந்த அளவுக்கு இந்த ஃபர்டிலைசர் வந்துட்டு ரொம்ப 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 எஃபெக்டிவான ஃபர்டிலைசர். அங்கே பாருங்கள், இந்த மல்லி செடியில் எவ்வளோ விதமான மொட்டுக்கள் இருக்குது. எனக்கே பார்க்குறதுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சுங்க. ரொம்ப நாள் ஆயிடுச்சு மல்லி செடியில் வந்துட்டு இந்த மாதிரி மொட்டுக்களை பார்க்குறதுக்கு. ஸோ திருப்பி இப்போ இந்த பேக் பெயினெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு திருப்பி வந்துட்டு இந்த மாதிரி ஃபர்டிலைசர் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணனால நம்ம தோட்டத்துலேயும் நிறைய மொட்டுக்கள் வந்துட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதுக்கு நான் என்ன கொடுத்தேன் அப்படின்றத பற்றி பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துக்கிறது ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் கஞ்சி தண்ணி தான் எடுத்திருக்கோம். சப்போஸ் நீங்கள் சாப்பாடு வடிக்கலைன்னா அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணி இந்த மாதிரி சேகரித்து வச்சுக்கோங்க. ஒரு 2 நாள் வந்து அதை டைட்டாக புளிக்க வச்சுருங்க. இப்போ வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு பொருளாக எடுத்துருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா மஸ்டர்ட் கேக், கடுகு புண்ணாக்கு வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கோம்.
ஸோ கடுகு புண்ணாக்கு வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவு எடுத்துகிட்டு அடுத்தது வந்து கவுமென்யூர் தொழு உரம் இருக்குது இல்லைங்களா, அதை வந்துட்டு 3 கைப்பிடி அளவு எடுத்துக்கலாம். அடுத்தது வந்துட்டு நம்ம எடுத்துக்க போகிறது என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா வர்மி கம்போஸ்ட், மண்புழு உரம் இருக்குது இல்லைங்களா. ஸோ மண்புழு உரமும் அதே மாதிரி கவுமென்யூர் தொழு உரம் மாதிரி 3 கைப்பிடி அளவு எடுத்துக்கலாம். மண்புழு உரம் நம்மக்கிட்ட சூப்பராக இருக்கும். உண்மையிலேயே நல்ல ஒரு கருப்பு கலராக இருக்கும். அதுதான் வந்துட்டு உண்மையிலேயே பிளாக் கோல்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வர்மி கம்போஸ்ட் நல்லா இருக்கும். ஸோ இப்போ இந்த 3 பொருளையும் வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். திருப்பி சொல்கிறேன், கடுகு புண்ணாக்கு ஒரு பங்கு, தொழு உரம் 3 பங்கு, வர்மி கம்போஸ்ட் 3 பங்கு. இதை எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து கஞ்சி தண்ணி வந்து ஒரு 2 நாள் கஞ்சி தண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, புளிக்க வச்சுட்டு. சப்போஸ் உங்ககிட்ட கஞ்சி தண்ணி இல்லைன்னா அரிசி கழுவுற தண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்து 2 நாள் புளிக்க வச்சுட்டு அதை வந்து இதில் சேர்த்துட்டு திருப்பி வந்து இந்த பாட்டில்லையே ஊற்றி வச்சிடலாம். ஊற்றிட்டு ஒரே ஒரு நாள் நிழல் பாங்க நேரத்தில் வச்சு விட்டுருங்க. வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃபர்டிலைசர் கொடுக்க ஆரம்பிக்கலாம். ஸோ இப்போ வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு கொஞ்சமாக அதுலேயே தண்ணியும் ஆட் பண்ணிவிட்டு நான் வந்து டைட்டாக மூடி நிழல் பாங்க நேரத்தில் வச்சு விட்டுறேன். ஒரு நாள் வச்சாலே போதும். ஆனால் கண்டிப்பாக மூடி வைங்க, கொசு போய் முட்டையிட்டுரும். அப்புறம் ஃபர்டிலைசர் நீங்கள் செய்கிறதே வேஸ்ட் ஆகிடும். இப்போ மறுநாள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா நுரத்தள்ளி இருக்கும். இப்போ இதை வந்துட்டு 15 மடங்கு தண்ணி கலந்து எல்லா விதமான மல்லி செடிக்கும் கொடுத்துட்டு வாங்க. மல்லி, நித்திய மல்லி, ஜாதி மல்லி, முல்லை, பாரிஜாதம், இந்த மாதிரி எல்லா விதமான மல்லி செடிக்கும் நீங்கள் கொடுத்துட்டு வரலாம். ரொம்பலாம் கொடுக்க வேண்டாம். சின்ன செடியாக இருந்தால் அரை கப்பும், பெரிய செடியாக இருந்தால் ஒரு ஃபுல் கப்பு நீங்கள் கொடுக்கலாம். 15 நாளைக்கு ஒரு முறை இதை நீங்கள் கொடுத்து பாருங்கள். ரிசல்ட் வந்துட்டு உண்மையிலேயே ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும். ஏன்னா இதில் நம்ம சேர்த்துருக்க பொருள் அந்த மாதிரி கஞ்சி தண்ணி வந்துட்டு கண்டிப்பாக நம்ம செடியோட வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும். நல்ல வேரை வந்து ஸ்ட்ராங் ஆக்கும். அதே மாதிரி அதில் வந்து ஸ்டார்ச் கண்டென்ட் நிறைய இருக்குது. செடியை வந்து க்ரீனிஷாக வச்சுக்கும். மஸ்டர்ட் கேக்கில் வந்துட்டு பாஸ்பரஸ் சத்து நிறைய இருக்குது, பொட்டாசியம் சத்து நிறைய இருக்குது. செடியை வந்து முட்டை வந்து பெருசாக வைக்கிறதுக்கும் அதே மாதிரி நிறைய மொட்டுக்கள் வைக்கிறதுக்கும் யூஸ் ஆகும். தொழு உரத்துலேயும் வர்மி கம்போஸ்ட்லேயும் நம்ம சொல்லவே வேண்டாம். NPK nitrogen, potassium, phosphorus சத்தும் கூட சேர்ந்து கால்சியம், மெக்னீஷியம்னு எக்கச்சக்க சத்து இருக்குது. ஸோ இதை 15 நாளைக்கு ஒரு முறை இந்த ஃபர்டிலைசரை ரெடி பண்ணி கொடுங்க. கண்டிப்பாக நீங்களும் நிறைய மொட்டுக்களை அள்ளுவீங்க.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸோ இல்லை கார்டனிங் டிப்ஸ் வேணும்னாலோ நீங்கள் கீழே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட நம்பர் இருக்குது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் friends. Thank you. Happy gardening.